வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த கரசமங்கலம் காளைவிடும் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். ஹாய் வணக்கம் மக்களே, அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தோட ஒரு சிறப்பான வீதின்னு சொல்லலாம். இன்றைக்கி வேலூர் மாவட்டத்தில் மொத்தம் 3 தெரு நடக்குது. 3 தெருவில் 2 தெரு 1 லட்ச ரூபா தெரு, ஒரு தெரு 50,000 ரூபாய் தெரு. நம்ம வந்திருக்க தெரு எதுன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த கரசமங்கலம் காளைவிடும் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம்.
ஹலோ கமல், யாரும் மாடு இந்த லைன் யாரும் மாடு கட்ட வேணாம்னு சொல்லு. இதையா எதிர வேணா அந்த ஸ்டாப் பண்ண சொல்றேன். மாடு யாருது? வெள்ளை மாடு யாருது? வெள்ளை மாடு யாருது? யாருக்கு சொல்லி கூட வழிகாட்டுறதா காட்டலாம். கைலாசம் டைம் இல்ல. சீக்கிரம் சீக்கிரம் மீண்டும் கேட்ட
நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ கண்டினியூ உங்களுக்கு வரும். இப்போ அப்படியே உள்ள அடிமந்தியில் போயிட்டு மாடுகள்லாம் பார்த்துட்டு அப்படியே தெருவுக்குள்ளே வந்துடலாம். நிறைய முன்னணி காளைகள், BOL REDDIYAR, NTR குரூப்பு, அப்புறம் ஒன் மேன் ஆர்மி, இது மாதிரி ஒரு 300க்கும் மேற்பட்ட காளைகள் வந்து இந்த தெருவில் இருக்குது. இன்றைக்கி போட்டி ரொம்பவே கடுமையாக இருக்குன்ற மாதிரி பின்னாடி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
பண்ண மாட்டீங்களா?
சந்திரா எக்ஸ்பிரஸ் பணமடைங்கில் 7வது ப்ரைஸ் அடித்தாங்களாம். VAADIVASAL TV
என் பேர் தனுஷ்ண்ணா. இது நாங்கள் வந்து ஆந்திராலேருந்து வர்றோம், குடிப்பாலா. மாட்டு பேர் வந்து VMC Indian army groups bypass Rani. இது வந்து ரெண்டாவது தெருவு. ஃபஸ்ட்டு தெருவு குட்லவாரிப்பள்ளி தெருவில் போட்டோம். அங்கே நல்லா ஓடி ஒரு 37வது ப்ரைஸ் எடுத்துன்னு வந்துச்சு. ரெண்டாவது தெருவாக இப்போ கரசமங்கலத்தை எடுத்துன்னு வந்துக்கிறோம். வெயிட்டிங்ண்ணா மாடு. ராஜாவுலி, பரதராமி, ஓம் சக்தி எல்லாம் வந்துக்குது. நல்லா வீரநமல்லி நந்தி எக்ஸ்பிரஸ்ஸு எல்லாம் காம்படிஷன் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். நான் லாவண்யா குரூப்ஸ் எல்லாம் வந்துக்குதெல்லாம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும்.
ஒரு மணி நேரம் எல்லா மாடுகாரும் சத்தாய்க்கிறாங்க. மாட்டுக்கு உண்டான டைம் இல்ல, க்ளோஸ் பண்ணிடலாம். வழிகாட்டாதீங்க, போதும். விடியா எவ்வளவு நேரம் விடுவீங்க? ஏய் விடியா, ஏய் யாரா வடி விடுறியா இல்லையாடா? ஏய் சந்தோஷ், சுதி, சுனீஷ், ஏய் சுனேஷ், மாட்டு விடுறா சுனேஷ், டேய் சுனேஷ், மாட்டு வர தலைமையில ஏறுறா அவன. எவ்வளவு நேரம் தான்?
BOL REDDIYAR bypass இப்போ வந்து காட்பாடி எஸ்கேஎஸ் வாங்கிட்டாங்களாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு தெருவாக போகிறாங்க. அந்த குரூப்பில் போயிட்டு ஃபஸ்ட்டு தெரு இன்றைக்கி.
அட்டை இல்லாத மாடு விடாத, சைடுல ஓரம்
அட்டகாட்டு
திருப்பதி ஆண்டவர் குரூப்ஸ் எங்களுது. இது ஃபஸ்ட்டு நாங்கள் 2024 ஜனவரி மாதம் ஃபஸ்ட்டு தெருவு குப்பத்தில் போட்டோம். ஃபஸ்ட்டு தெரு பிடிச்சினா வந்தோடனே ஃபஸ்ட்டு தெருவில் ஃபஸ்ட்டு அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து 2 தெரு ஃபஸ்ட்டு அடிச்சு, மூணாவது தெருவு ஃபஸ்ட்டு அடிச்சு, அதுக்கடுத்து 4 தெருவில் போட்டால் ரெண்டாவது மூணாவது அடிச்சு. இந்த வீராங்குப்பத்தில் லாஸ்ட்டு தெரு அந்த இந்த 2024 லாஸ்ட் தெருவில் ஃபஸ்ட்டு அடிச்சு.
இன்றைக்கி கஜா புயல் இருக்குது, வண்டதாங்க, அப்புறம் மன்னாதி மன்னன் இருக்குது, NTR ராஜவள்ளி எல்லாம் இருக்குது. இன்றைக்கி 300 மாடுக்கு மேலே இருக்குது. லாவண்யா கண்ணாடி வந்திருக்கு. இன்றைக்கி கண்டிப்பாக
போட்டி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது இன்றைக்கி, ரொம்ப டஃப்பாக இருக்கும்.
போட்டி டஃப்பாக தான் இருக்கும், டஃப்பாக தான் இருக்கும். என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
Left super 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 right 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 ஃபுல்லா ரைட் ஆரம்பமே வருது. அட்டகாசம் சூப்பர் சூப்பர் கிங்குடா. ஓடி எடுத்துக்கொண்ட நேரம் 8.42. சூப்பர். அப்பே ஸ்டேஜ் வந்துரு. ஏவா அப்போ ஸ்டேஜுக்கு வந்துரு, ஸ்டேஜுக்கு வந்துருங்க.
அட்டை கொடுக்கறவங்க நிப்பாட்டிட்டு ஸ்டேஜுக்கு வந்துருங்க. அட்டை கொடுக்கறத நிப்பாட்டிட்டு போதும்.
அட்டை கொடுக்காதீங்க. Left super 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 right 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 ஃபுல்லா ரைட் ஆரம்பமே வருது. அட்டகாசம் சூப்பர் சூப்பர் கிங்குடா. ஓடி எடுத்துக்கொண்ட நேரம் 8.42. சூப்பர். அடுத்து 251.
8.42.
ஏய் மாட்டை விடுப்பா, எவ்வளவு நேரமா விடுமா மேடம். மாடு left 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 centre centre right centre right centre right centre போதாங்க போய் சென்டரா போதாங்க. மாட்டு வழிட்டு மன்னாதி மன்னன் 8.64. சூப்பர். வாழ்த்துக்கள்.
8.64.
விடுமா மேடம். மாடு left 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 centre centre right centre right centre right centre போதாங்க போய் சென்டரா போதாங்க. மாட்டு வழிட்டு மன்னாதி மன்னன் 8.64. சூப்பர். வாழ்த்துக்கள்.
8.64.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
PGM மன்னாதி மன்னன் செம ஓட்டம்.
ஏய் அது என்ன மாடு? Jhansi Rani 334. Jhansi Rani left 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 full left full left full left. அருமை ஓட்டம், அருமை ஓட்டம். ஒரு 8.6.5 65.
334.
334. விடுமா சரிமா. Jhansi Rani, Jhansi Rani 334. Jhansi Rani left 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 full left full left full left. அருமை ஓட்டம், அருமை ஓட்டம். ஒரு 8.6.5 65. Right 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 super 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 centre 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 left side left side left side left side left side left side last sir, last sir. அதிகாரிங்க வராங்க, தயவு செய்து மாட்டை விடாதீங்க. வழி மட்டும் காட்டுங்க, மாட்டை விடாதீங்க, வழி மட்டும் காட்டுங்க. அதிகாரி வராங்க. வரவேற்கின்றோம். Left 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 centre right right centre ஃப்ரீயா இருக்குது. லாஸ்ட் வழி விட்டுரு, லாஸ்ட் வழி விட்டுரு, வழி விடு. ஓடி எடுத்துக்கொண்ட நேரம் ஒன்றாவது race bike, race bike right side விட மாட்டேன். Right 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 ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு. தட்டி வர யாரும் இருக்காத, ஃபுல்லா ரைட்டு. தட்டி கொள்ளரிக்காத. லாஸ்ட் ஓடி கொண்டு ஓடி எடுத்துக்கொண்ட நேரம் 8.52.
8 செகண்ட் 2 பாயிண்ட் 1
அடுத்து அடுத்து மாட்ட வரலாறு ரைட் சைடு தொணமாடு கூட ஓடுது. தொணமாடு நல்லா ஓடுது, அருமையா வருது. ரெண்டு மாடு ரெண்டு மாடு ரெண்டு மாடு லாஸ்ட் சார் ரெண்டு மாடு வருது. தொண மாடு அந்த மாடு ரெண்டு மாடு வருது. 239 கஜா புயல் ஒன்று நாங்கள் ஒன்னு போடு கையா. கஜா புயல் சென்ட்ரா வருது பாரு, அருமையா வருதியா. கஜா புயல் சூப்பர். கஜா புயல் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒன்றரை ஒன்னு right side right side right side right side 8.20.
8 second 20 point.
அடுத்து 122 BOL REDDIYAR மாடு கேன்சல் பாது. ஒன்றரை நாங்கள் ஒன் மேன் ஆர்மி 239 ரைட் சைடு கஜா புயல் ரைட் சைடு போடுங்கய்யா. 239 கஜா புயல் ஒன்று நாங்கள் ஒன் மேன் ஆர்மி போடுங்கய்யா. கஜா புயல் சென்ட்ரா வருது பாரு, அருமையா வருதியா. கஜா புயல் சூப்பர். கஜா புயல் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒன்றரை ஒன்னு army right side right side right side right side 8.20.
8 second 20 point.
அடுத்து நம்ம 88 மாடு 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 சென்று ரைட்டு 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 ஆறு மேல் ஓட்டம் ஆறு மேல் ஓட்டியா ரைட்டு சென்று சென்று ஆறு மேல் ஓட்டம் கடிக்கிற மாடு உஷார் 8.39 8 போடா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. 88 Right side right side number 88 கொல்லாமன்சி போடா. ரைட் சைடு ரைட்டு பா ரைட் சைடு ரைட்டு பார் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. நம்பர் 88 மாடு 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 சென்று ரைட்டு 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 ஆறு மேல் ஓட்டம் ஆறு மேல் ஓட்டியா ரைட்டு சென்று சென்று ஆறு மேல் ஓட்டம் கடிக்கிற மாடு உஷார் 8.39. மாடு கொஞ்சம் ஒத்துழைப்பு சீக்கிரம் வருங்க. மாடு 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 right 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 centre left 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 left. ஏய் லெஃப்ட் வந்து இறங்க இருக்குதா? மாடே தெரிய மாட்டேங்குது. Left
Kolathur bypass Rani.
வந்தது மாடு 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 left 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 left. கணக்கு வேணாவா? வந்துச்சு பாரு மாடு. Right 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 ஃபுல்லா ரைட்டு ஃபுல்லா ரைட்டு உஷார். அப்படியே லெஃப்ட் வருது பார், சென்ட்ரா வருது பார், அப்படியே சென்ட்ரா லெஃப்ட் வந்துச்சு பார். லாஸ்ட் ஒரு வேகம் 8.58. நம்பர் 207 தீனா எக்ஸ்பிரஸ். மாட்டேசி சீக்கிரம் விடுப்பா. ஏம்பா இவ்வளவு லேட்டு? மாட்டை விடுங்க. வந்துச்சு பாரு மாடு. Right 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 right, ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு. உஷார். அப்படியே லெஃப்ட் வருது பார், சென்ட்ரா வருது பார். அப்படியே சென்ட்ரா லெஃப்ட் வந்துச்சு பார். லாஸ்ட் ஓடி வேகம் 8.58.
லெஃப்ட்
வந்துட்டு left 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 left. ஓடி எடுத்துக்கொண்ட நேரம்
82
BOL REDDIYAR
Bypass Rani.
bypass 82.
82.
ஓடி எடுத்துக்கொண்ட நேரம் right side, right side, ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட். அருமையான ஓட்டம். வந்துச்சு பாரு மாடு. Right side, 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 ஃபுல்லா ரைட். அருமையா போது. வழி விட்டு இருக்கு, வழி விட்டு ரைட் சைடு. ஓடி எடுத்துக்கொண்ட நேரம் 8.99.
அது ரைட் சைடு போகும். உஷாரா போ, உஷாரா வா, ஜாக்கிரதையா. அவங்களுடைய இது அவங்களுக்கு தான்.
வந்துச்சு பாரு, வந்துச்சு. Left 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 சென்ட்ரா போகுது. Left left left. 8.48.
அடுத்த செட்டித்தலை ஆளடிக்கும், ஆளடிக்கும். செட்டித்தலை ஜூனியர் செட்டித்தலை ஆளடிக்கும். அது ரைட் சைடு போகும். உஷாரா போ, உஷாரா வா, ஜாக்கிரதையா. அவங்களுடைய இது அவங்களுக்கு தான்.
வந்துச்சு பாரு, வந்துச்சு. Left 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 சென்ட்ரா போகுது. Left left left. 8.48.
Right side sir, right right, centre centre, right right right, centre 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 centre.
அருமையா வருதியா, சென்ட்ரா வருதியா. அருமையான ஓட்டம்.
மன்னாதி மன்னன் கேமுத்துக்கூர் என்ன மாட்டா கேமுத்துக்கூர் கல்ச்சர் மன்னாதி மன்னன்.
மாடு சீக்கிரமா எவ்வளவு
என்ன பண்ணுறீங்க? ஊர்ல இழுத்து இருப்பா. மன்னாதி மன்னன் ஒரு வருவா, ஒரு வருவா.
Left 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 left. ஓடியவாக 8.45. 322 Black Pulsar, black Pulsar Mannadi Mannan. Number 322 Kemutukur black Pulsar Mannadi Mannan. இருப்பா மாட்டை என்னன்னா மன்னாதி மன்னன் கேமுட்டுக்கூர். என்ன மாட்டா? கேமுட்டுக்கூர் பிளாக் பல்சார் மன்னாதி மன்னன். மாடு எடுப்பா சீக்கிரமா. எவ்வளவு என்ன பண்ணுறீங்க? ஊர்ல இழுத்து எடுப்பா. இல்ல மாட்டா வருது பாரு மாடு. மாடு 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 மாடு. Centre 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 centre. வேகம் 8.87.
87.
நம்பர் 323 ஒன்றுதாயல் கஜா புயல். 327 கஜா புயல். ஒன்றுதாயல் கஜா புயல். நம்பர் 323 ஒன்றுதாயல் கஜா புயல். இந்த புயல சீக்கிரமா வந்துவார் வந்துவார் வந்துவார். Left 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 left. 7.86. 323 ஒன்றுதாயல் கஜா புயல். 327 கஜா புயல். ஒன்றுதாயல் கஜா புயல். நம்பர் 323 ஒன்றுதாயல் கஜா புயல். இந்த புயல சீக்கிரமா வந்துவார் வந்துவார் வந்துவார். Left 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 left. 7.86. மாடு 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 மாடு. Left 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 left. மாடு லெப்ட்லேயே போகுது பாரு. வழி விட்டுரு, யாரும் பேரிகேட்டுக்குள்ள நிக்காத, வழி விட்டுரு. Left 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 left. ஏய் அங்க போய் சென்டரா போகுது பாரு. வழி விட்டுரு வழி விட்டுரு வழி விட்டுரு வழி விட்டுரு. அருமை அருமை அருமை. மாடு சென்ட்ரா சார். மாடு
உள்ள யாரும் நிக்க வேண்டாம். ரன்வே யாரும் நிக்காதீங்க.
மாடு left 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 left. அடுத்த மாடு ரெடி பண்ணிக்க. லெப்ட் அடுத்த மாடு ரெடி பண்ணிக்க. ஓடிங்க மாடு ஓடி எடுத்துக்கொண்ட நேரம். அடுத்த மாடு விட்டுமா?
தயவு செய்து பேரிகார்டு உள்ள யாரும் இருக்க வேண்டாம்.
மாடு மாடு மாடு.
பேரிகார்டுக்கு வெளியே இருங்க.
Right side right side.
காயம்பட்டாக நீங்க
Right side மாடு.
இருக்கும். ரெண்டாம் போலீஸ் BOL REDDIYAR சீக்கிரம் லேட் பண்ணாதீங்க. நம்பர் 42 ரெண்டாம் போலீஸ் வந்துச்சு மாடு. Left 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 சென்ட்ரா வருதா, சென்ட்ரா வருதா, right side right side right side right side right side right side, full right full right full right full right full right. அசமர்த்தம் sir ஃபுல்லா ரைட். 8.60. அடுத்த மாடு, அடுத்த நம்பர் சூப்பரா சொன்னோன்னு விட்டாங்க. நன்றிப்பா அந்த மாட்டுக்காருக்கு நன்றி. லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு அருமையா விட்டாங்கப்பா அந்த மாடுகள். சொன்ன வாங்க வாங்க மான் கொம்பு சொன்ன உடனே மான் மாதிரி வந்துச்சா. இன்னொரு மாடு வாங்க. Rani Rani centre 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 right side right side right side right side right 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 centre centre centre.
146 146 வருது வருது வருது. லெஃப்ட் சென்ட்ரா வருது, சென்ட்ரா வருது. 146 ஏரிக்குத்தி Andal express left side left side left side left side வருவார். 146 8.72.
மாட்டுக்கு சீக்கிரம் இருப்பா. நம்பர் 122 தொண்ணூறு bypass Rani junior bypass Rani left side வரும். உஷாவாறு தொண்ணூறு BOL REDDIYAR bypass Rani junior. தொண்ணூறு பைபாஸ் ராணி 122 அட்டை நம்பர்.
Left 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 left
Full left right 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 அப்படியே சென்டர் வந்துச்சு பாரு. ராக்கெட் ராணி ஆறே மாடு right side right side right side ஒன்னு right side right side centre centre ரெண்டு சார். லெஃப்ட் லெஃப்ட் அடிக்குது, லெஃப்ட் அடிக்குது மாடு. Left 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 centre left பயங்கரமா வருதுப்பா மாடு. இது வழி விட்டு வழி விட்டு வழி விட்டு வழி விட்டு வழி விட்டு
left
centre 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 சென்டரா வருது பாரு மாடு. அருமையா வருது, வெள்ளை மாடு சென்டரா வருது. ஜூனியர் பைபாஸ் ராணி தொண்டாந்தளசு கோல்டு ஒன்னு மாடு. Left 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 ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட். ஓடி எடுத்துக்கொண்ட நேரம் தட்டமாறு ஓமுருவா குடியாத்தமா தெரியுமா? தட்டமாறு தெரியும். நம்பர் மாடு மாடு சென்டர் மாடு நடந்து சார் மாடு சென்டர் ஓடுவார். அருமையா வருது. லெஃப்ட் லெஃப்ட் கடைசி சார் உஷார் உஷார். 248 தட்டமாறு ஓமுருவா ஓமுருவா. நம்பர் 248 தட்டமாறு ஓமுருவா. குடியாத்தமா தெரியுமா? தட்டமாறு தெரியும். நம்பர் மாடு மாடு சென்டர் மாடு நடந்து சார் மாடு சென்டர் ஓடுவார். அருமையா வருது. லெஃப்ட் லெஃப்ட் கடைசி சார் உஷார் உஷார். மாடு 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 சென்டர் மாடு சென்டர் மாடு சென்டர் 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 மாடு. லெஃப்ட் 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 ஓடியும்.
மாடு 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 மாடு, ரைட் ரைட், சென்டர் சென்டர் centre centre, ஆறு மேல ஆறு மேல, சென்டர் சென்டர், லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். இஸ்டோரியா நாங்களே கத்திட்டே இருக்கோம். சென்டர் ஆறு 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 ஆறு, left left left, centre left left, centre centre centre.
Super
Right right right, காத்தாடி ஓமுருகா, லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட், கொம்பு பெரிய கொம்பு, உஷா உஷா உஷா, உஷா உஷா, உஷா உஷா, புள்ள லெஃப்ட் புள்ள லெஃப்ட், அருமை உஷா. Super star Baba number 10 320 Mathinagar super star Baba.
Mathinagar Baba.
ரைட்டா லெஃப்டா? ரைட்டா லெஃப்டா? லெஃப்ட் சைடு விட மாட்டேன் விட மாட்டேன். Left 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 left, barrier நின்று left right centre.
நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ கண்டினியூ உங்களுக்கு வரும்.